ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் ப்ளவுஸு கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து ரெண்டு மெத்தடில் கட் பண்ணலாம். ரெண்டுமே ஈஸியான மெத்தடு தான். வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்டு தான் என்னை தொடர்ந்து வீடியோஸ் போட வைக்குது. பிடிச்சிருந்தால் மட்டும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத்தை வந்து அழகாக விரித்து ஏற்றத்தாழ்வு வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெயிட் கட்டாக கிராஸ் கட்டா அப்படின்றத செக் பண்ணுறதை நான் ஆல்ரெடி எல்லா வீடியோவிலும் சொல்லி கொடுத்துருப்பேன். ஃப்ரண்ட்டு ஷேப்பை இழுத்திங்கன்னா இழுவை கொடுக்கும், அது கிராஸ் கட்டு. இழுவை கொடுக்காம ஸ்ட்ரெயிட்டாக இருந்ததுன்னா அது ஸ்ட்ரெயிட் கட்டு. இப்போ நம்ம கட் பண்ண போகிற வீடியோ ஸ்ட்ரெயிட் கட் ப்ளவுஸு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வு கட் பண்ணிவிட்டு நம்ம கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு, பேக் சைடு வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சஸ்ஸு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸை பர்ஃபெக்டாக எந்த சுருக்கமும் இல்லாமல் பர்ஃபெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கோட்டு மேலே கரெக்டாக நீங்கள் வச்சு நெக்கு வந்து அந்த பேக் சைடு அந்த கிளாத்து மேலே டச் ஆகணும். டச் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சைடில் ஒரு கிராஸ் கிடைக்கும். உங்கள் பக்கமாக நான் கிளாத்தை திருப்பி காமிக்கிறேன், கேமரா பக்கமாக திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது இந்த மாதிரி அந்த கோட்டில் ப்ளவுஸை வச்சதுக்கப்புறம் நெக்கு வந்து கரெக்டாக அந்த கிளாத்தில் டச் ஆகணும். அந்த மாதிரி டச் ஆச்சுன்னா நெக்கோட ஷேப்பும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அந்த கிராஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அந்த டாட் கிராஸ் ஏன் கிடைக்குதுன்னா பேக் சைடு நம்ம டாட் பிடிக்கிறோம்ல, அதுக்காக அந்த கிராஸ் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி ப்ளவுஸை வச்சிங்கன்னா அந்த நெக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக கிளாத்துலேருந்து ரைட் ஹேண்ட் சைடில் தள்ளி போயிடும். அதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு கிளாத்து கரெக்டாக வேணும்னு நீங்கள் கிளாத்து அந்த ஷேப்பை கரெக்டாக வச்சிங்கன்னா ஷோல்டர் தள்ளி போயிடும். ஸோ அந்த மாதிரியான மிஸ்டேக்லாம் பண்ணக்கூடாது. கரெக்டாக அந்த நெக்கை வந்து கிளாத்தில் வச்சிங்கனாலே போதுமானது. கரெக்டான ஷேப் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கு ஷோல்டர்லாம் கரெக்டாக அந்த ஷேப் இருக்கா அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். இவங்க கொஞ்சம் ப்ராடாக போடுறவங்க தான். ஸோ அதனால தான் அந்த ப்ராட்னஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ என்ன இருக்கோ அதை அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கிறேன். நெக்கு என்ன இருக்கோ லைட்டாக ரேண்டமாக அதை வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போது நெக்கிலேருந்து ரெடி அளவு அதிலேருந்து 1/2 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கும் உங்கள் பக்கமாக நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி மேலேயும் பார்த்திங்கன்னா ரெடி அளவுலேருந்து மேலே தள்ளி ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி பாருங்கள். ரெண்டு பக்கமும் ரெடி அளவுலேருந்து தள்ளி தள்ளி மேலே வந்து ரெடி அளவுலேருந்து 1/2 இன்ச்சு மேலே தள்ளி ஒரு மார்க் பண்ணணும்.
புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். புரியலைன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரைட் ஹேண்ட் சைடு கையை ஹோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆம்கோல் பக்கம் வந்து சுருக்கங்கள் இருக்கும். அந்த சுருக்கங்களை எடுத்து விட்டுட்டு ரெடி அளவில் ஒரு மார்க் பண்ணி அதுக்கு மேலே ஒரு மார்க் பண்ணணும். சைடில் வந்து ஒரு ரெடி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த டாட் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். ப்ளவுஸோட பிரெத்து வந்து அக்யூரேட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது ஆம்கோல் தையல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிவிட்டு சைடில் வந்து ரெடி அளவு பண்ணணும். நான் இப்போ அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த டாட்டு நம்மளுக்கு அக்யூரேட்டாக கிடைச்சாதான் ப்ளவுஸோட பேக் பிரெத் வந்து நம்மளுக்கு அக்யூரேட்டாக கிடைக்கும். ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க அளவு ப்ளவுஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்றதுனால நம்மளுக்கு அக்யூரேட்டாக அந்த டாட் கிடைக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா பர்ஃபெக்டாக கிளாத்தை ப்ளவுஸை விரித்து போட்டு பர்ஃபெக்டாக எங்கேயுமே ஷேக் ஆகாமல் நீங்கள் கட்டிங் பண்ணணும். இதுதான் மெயினான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பண்ணது எல்லாத்துலேயுமே ஒரு பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து ரெடி அளவு மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் பாக்ஸ் போடக்கூடாது. எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் தான் பாக்ஸ் போடணும். பாருங்கள், சைடில் கூட பாருங்கள், ரெடி அளவு கீழே இருக்குது, எக்ஸ்ட்ரா அளவும் மேலே இருக்குது. அதில் தான் நான் பாக்ஸ் போட்டிருக்கேன். இப்போ சைடில் ரெடி அளவும் கீழே ஹிப்பு கிட்ட ரெடி அளவும் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை ஜாயின் பண்ணி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 இன்ச்சஸ்க்கு நான் சைடில் வந்து இடம் விட்டுருக்கேன். இப்போது ரேண்டமாக நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா நெக்கு, அந்த ரேண்டமாக மார்க் பண்ணதில் நம்ம ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அழகாக வரைய போகிறோம். பாருங்கள், இப்போது ஹிப்பு கிட்ட வந்து நம்ம மார்க் பண்ணதையும் பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணி எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சஸ் வர மாதிரி நம்ம விட்டுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ஆம்கோல் ஸ்கேல் ஜஸ்ட்டு ஒரு 50 ருபீஸ் தான் இருக்கும் இந்த ஆம்கோல் ஸ்கேலு. இதை வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆம்கோல் வளைவு பார்த்திங்கன்னா அழகாக நம்ம வரைஞ்சிட்டோம். இந்த மாதிரி ரவுண்டு நெக்கு பேட்டர்ன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஆம்கோல் ஸ்கேல் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த வளைவுகள் வந்து கையில் அழகாக வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ரேண்டமாக வந்து நெக்கு வரைஞ்சேன் பார்த்திங்களா, அதுக்கு மேலேயே அந்த ஷேப்பை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அழகாக நான் வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இதில் முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் என்ன ஷேப் வேணால் வரைஞ்சி எடுத்துக்கோங்க, ஆனால் ஷோல்டரை மட்டும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பாருங்கள், நான் அந்த கார்னர் டாட்டில் தான் அந்த ஷேப்பை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஷோல்டரை வந்து தள்ளி வச்சு மார்க் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா ஷோல்டர் சின்னதாகிடும். அப்போ வியர் பண்ணும்போது ஷோல்டர்லேருந்து இறங்கி வந்துடும். ஷோல்டர் லூஸ் அடிக்குது, ஷோல்டர் ப்ளவுஸ் போடும் போது இறங்கிட்டு வருது அப்படின்ற பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதனால தான் வருது. இப்போ இந்த ப்ளவுஸ் வியர் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா நாட்டு வச்சு யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நாட்டு வச்சு யூஸ் பண்ணலைன்னா கூட அந்த ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக நிற்கணும் அப்படின்னா நம்ம ஷோல்டர் வந்து எந்த விதத்துலேயும் டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது நம்ம பாக்ஸ் போட்டதில் அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், எங்கே நம்ம மார்க் பண்ணமோ அதெல்லாம் அழகாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லி கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இப்போது ஷோல்டர் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குது. ரெடி அளவுலேருந்து இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சஸும் இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சஸும் எனக்கு இருக்குது. ஸோ நீங்கள் லைனிங் கட் பண்ணும் போதே ஒவ்வொரு விஷயமும் நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பை மிஸ்டேக் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கூட நீங்கள் லைனிங்லேயே சரி பண்ணிக்கலாம். மெயின் கிளாத்தில் கை வைக்கக்கூடாது. ஏன்னா மெயின் கிளாத்து நம்மளை நம்பி ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க, அதுக்கு நம்ம தான் முழு பொறுப்பு. இப்போது பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் தான் நம்ம ஸ்லீவு கட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா டபுள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம சைடு பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸு, ஆப்போசிட் சைடு வந்து ஒரு க்ளோஸ் ஒரு ஓப்பன் இருக்கும். ஏற்றத்தாழ்வு கட் பண்ணிவிட்டு 1 இன்ச்சஸ்க்கு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஐப்பட்டி பக்கம் வர ஸ்லீவ் எடுத்துக்குங்க. இப்போ கீழே ரவுண்டு ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு மேலே ஷோல்டர் உங்கள் பக்கமாக நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு புரியும். கேமரா வந்து ஜஸ்ட்டு நான் இந்த மொபைல் பேனலில் இருக்கோம்ல அதில் தான் நான் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டாண்ட் வச்சு பண்ணலை. ஸோ நான் தான் கிளாத்தை திருப்பி காமிக்கணும். ரெடி அளவுலேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணணும். அதே மாதிரி ஆம்கோலில் ரெடி அளவுலேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே, தென் சைடில் ரெடி அளவு. ஓகேவா? கீழே ரவுண்டிங் வந்து ரெடி அளவும், ஆம்கோலில் சைடில் ரெடி அளவும் மார்க் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 1 இன்ச்சஸ்க்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கர்வ் போட்டுட்டு அதை அப்படியே அழகாக கையிலேயே வரைஞ்சி விட்டுக்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து எனக்கு பர்ஃபெக்டாக வரலை, ஸ்கேல் வச்சு நான் வியர் பண்ணணும் அப்படின்னு ஒரு சில பேர் இருக்கீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் மோஸ்ட் ஆஃப் டைம் வந்து நம்ம கையிலேயே அழகாக இந்த மாதிரி வளைவுகள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சைடில் நம்மளுக்கு ஒரு க்ளோஸ் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ரெடி அளவுலேருந்து தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் அட்டாச் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ போதுமானது எடுத்து வச்சிடலாம். இப்போது பேக்கு ஸ்லீவு கட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா எனக்கு கிளாத்து, லைனிங் கிளாத் வந்து நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. ஏன்னா நான் 1.25 மீட்டர் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ஃப்ரீயாகவே இருக்குது. இப்போ தான் நீங்கள் பிகினர்ஸு, நான் பழகுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க லைனிங் கிளாத் ஆகட்டும் மெயின் கிளாத் ஆகட்டும் ஃப்ரீயாக இருக்க மாதிரி எடுத்து பழகுங்க. அது உங்களுக்கு ஸ்டிச்சிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஏன் திருப்பி திருப்பி கிளாத்தை போட்டு காமிக்கிறேன்னா உங்களுடைய ஆப்ஷன். அதாவது ஒரு சில பேர் பட்டி வந்து கொஞ்சம் ப்ராடாக போடுவாங்க. ஹிப்புக்கு கீழே வந்து நல்லா வந்து ப்ராடாக போடுறவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டில் பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு ஆப்போசிட் சைட் டைரெக்ஷனில் வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டில் போட்டிங்கன்னா பட்டி நல்லா பிரெத்து வரும். இல்லை மீடியம் லெவலில் போடுறவங்க பார்த்திங்கன்னா பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு இப்போ நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் போட்டு கட் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி தான் இப்போ போட போகிறேன்.
இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ கிளாத் இருக்குது பாருங்கள். அதில் கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம், ஐப்பட்டி ஊக் பட்டி ஏதாவது அட்டாச் பண்ண வேண்டியதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் வேலை செய்யும் போது தான் நம்மளுக்கு அந்த வேலைகள் வந்து பிடிச்சி செய்வோம். ஸோ நீங்கள் லைனிங் வாங்குறப்போ எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க. பட் ஆனால் இந்த லைனிங்கோட மெயின் கிளாத் பார்த்திங்கன்னா சாரீலேருந்து கட் பண்ணது முக்கியமானது 80 பாயிண்ட்டு தான் இருக்குது. அந்த 80 பாயிண்டில் நான் எப்படி எந்த வித அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் பர்ஃபெக்டாக கட் பண்ணுறேன் அப்படின்றத இந்த வீடியோவோட எண்டில் சொல்லி கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டில் உங்களுடைய கருத்தை சொல்லிட்டு போங்க. இப்போது பேக் பீஸில் போட்டு என்ன இருக்கோ அதை அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு சைடும் ஸ்ட்ரெயிட் லைனு, ஷோல்டர் மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் வளைவுகள் என்ன இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இப்போது ஆம்கோல் பார்த்திங்கன்னா நம்ம வரைஞ்சோல்ல, அதுக்கு நடுவில் ஒரு டாட் வச்சு உள்வளைவுகள் எடுத்துக்கணும். இந்த உள்வளைவுகள் வந்து ரொம்ப ரொம்ப மெயின். ஆம்கோல் சுருக்கங்கள் வந்து வராது. இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு எடுத்தோம்ல, அதுக்கு ரெண்டு பக்கமும் ஆஃப் ஆஃப் இன்ச்சு கிளாத்து விடணும். இந்த right hand side half inch எதுக்காக பார்த்தீங்கன்னா ஆம்கோலில் ஒரு டாட் பிடிப்போம்ல, அதுக்காக தான் அந்த சைடு நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். ஐப்பட்டி ஊக் பட்டிக்காக ஆப்போசிட் சைடு ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கோம். புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். புரியலைன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. இப்போது ஐப்பட்டி பக்கம் இருக்க நெக் எடுத்துக்கலாம். ஷோல்டர்லேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி வச்சுட்டு ஷேப்பு என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து ரேண்டமாக வரைஞ்சிக்குங்க. இவங்க பார்த்திங்கன்னா நெக்கு ஷேப்பில் மட்டும் கொஞ்சம் எனக்கு ப்ராடாக வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஷேப்பு என்ன இருக்கோ அதை அப்படியே ரேண்டமாக வரைஞ்சிட்டு ஆம்கோல் வச்சு பார்த்திங்கன்னா நான் அந்த கொக்கி பக்கத்துக்கிட்ட வரும்போது மட்டும் கொஞ்சம் பிரெத்து கொடுக்குறேன். மேலே பிரெத்து கொடுத்தீங்கன்னா ஷோல்டர் வந்து விரிவடைஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அவங்க பிரெத்து கேட்டாங்கன்னா கொக்கி பக்கம் வர அந்த இடத்துல தான் நீங்கள் பிரெத்து கொடுக்கணும். பாருங்கள், நெக்கிலேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணிவிட்டு பட்டி எங்கே இருக்கோ அதில் கரெக்டாக வச்சு, அதாவது ஒரு 4 இன்ச்சஸ் 3.5 இன்ச்சஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இல்லை அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் என்ன ஐப்பட்டி பக்கம் என்ன இருக்கோ, ஐ மீன் பட்டியும் மெயின் ஷேப்பையும் நம்ம ஜாயின் பண்ணியிருப்போம்ல, அந்த ஜாயின் பண்ண இடத்துலேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. சைடு ஜாயினிங் பக்கம் பார்த்திங்கன்னா ஆம்கோல்லேருந்து பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, அதுலேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இப்படியும் நீங்கள் மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைன் போடலாம்.
இப்போ இவங்க பார்த்திங்கன்னா ஷேப் வந்து எனக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னதெல்லாம் நம்ம இதையே நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் இன்னொரு மெத்தடும் ஃபாலோ பண்ணலாம். அது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மெயின் டாட்டுடைய அளவுகள் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு 3 1.5 3 அந்த மாதிரி வந்திருக்கு. அது என்ன 3 1.5 3ன்னு கேட்பீங்க. நான் இப்போ மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட் மார்க் பண்ணல, அதை ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று போட்டுக்குங்க. இது இல்லாமல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவும் பண்ணலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் எனக்கு ஒரு 12.5 இன்ச்சஸ், 12.5 இன்ச்சஸ் வந்து எல்லாத்துக்குமே காமன். 32 சைஸுக்கு மேலேருந்து ஒரு 40 சைஸ் வரைக்குமே நீங்கள் 12.5 இன்ச்சஸ் வந்து தாராளமாக வைக்கலாம். நான் 12.5 இன்ச்சஸ் வச்சு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு 3 இன்ச்சஸ்ஸு பிரெத்து, 1.5 இன்ச்சஸ்ஸு அந்த டாட்டுடைய பிரெத்து மறுபடியும் அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். 3 இன்ச்சஸ் பிரெத்து, 1.5 இன்ச்சஸ் வந்து அந்த டாட்டுடைய பிரெத்து, அகைன் ஒரு 1.5 இன்ச்சஸ். ஏன்னா அதை நம்ம மடிப்போம்ல, அதுக்காக. ஹைட்டு பார்த்திங்கன்னா 3 இன்ச்சஸ் இருந்தது. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா காமனாக ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஒரு 1.5 இன்ச்சஸ் நீங்கள் மார்க் பண்ணி அதை நீங்கள் இந்த ஷேப்பு கூட ஜாயின் பண்ணணும். புரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், புரியலனாலும் கேளுங்க. பாருங்கள், ஷோல்டரை ஈக்குவலாக மடிச்சுட்டு ஷேப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா, நம்ம கரெக்டாக வச்சுருக்கோமா அப்படின்றத ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. ஒரு 1.5 இன்ச்சஸ் 1.5 இன்ச்சஸ் காமனாக நம்ம மார்க் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணதும் இப்போ காமனாக 1.5 இன்ச்சஸ் மார்க் பண்ணுறதும் கரெக்டாக தான் வருது. ஸோ ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் புரிஞ்சு செய்யணும். இப்போ 1.5 இன்ச்சஸ் நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை கொண்டு வந்து அந்த டாட்டோட நடு டாட்டு 1.5 இன்ச்சஸ் மார்க் பண்ண பாருங்கள், அந்த டாட்டில் மார்க் பண்ணி இந்த சைடு ஜாயினிங் பக்கம் ஒரு 1.5 இன்ச்சஸ் மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதில் முடிக்கணும். அந்த ஷேப்பு எந்த அளவுக்கு அழகாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்கள். ஒரு சில இடத்துல நீங்களே புரிஞ்சிக்கணும். அதாவது ஓகே இப்படி பண்ணணும், எக்ஸ்பீரியன்ஸ் தான். தயவு செஞ்சு இப்போ தான் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த தொழிலில் நீங்கள் வந்துட்டு பின் வாங்கக்கூடாது. எக்ஸ்பீரியன்ஸ் ஆக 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 தான் இதில் வந்து உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதால் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வீட்டில் குழந்தைகளை பார்த்துக்கிட்டு வீட்டில் இருந்து நம்ம ஒரு மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைலரிங் தொழில் வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் நான் சொல்லுவேன்.
நிறைய பேர் வராங்க, டைலரிங்கில் வராங்க. பட்டு அதிகபட்சமாக 6 மாதம் இல்லை 1 வருஷம் இல்லை 2 வருஷம் இருக்காங்க. அதுக்கு மேலே என்னால் முடியலப்பான்ட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காதிங்க. ரெகுலராக எந்த ஒரு விஷயமும் ரெகுலராக பண்ணும்போது தான் அதோடைய பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பண்ணது எல்லாமே அழகாக வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இன்னும் ஒரு முறை கூட நான் செக் பண்ணிக்கிறேன் பாருங்கள், எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்கு கட் பண்ணணும். உங்களுக்கே தெரியும், நான் நிறைய மோஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோஸ் வந்து கட்டிங் வீடியோ தான் போட்டிருக்கேன். இருந்தாலும் நானே கட் பண்ணும்போது செக் பண்ணி செக் பண்ணி தான் கட் பண்ணுறேன். ஏன்னா ஒவ்வொரு கட்டிங் பண்ணும் போதும் நம்ம ஃப்ரெஷராக நினச்சி தான் நம்ம கட் பண்ணோம். எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு, நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வச்சு நம்ம கட் பண்ணணும் அப்படின்னா பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக தப்புகள் வரும். ஏன்னா கிளாத் வந்து மறுபடியும் சொல்கிறேன், நம்மளது கிடையாது, நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்கக்கிட்ட கொடுத்தா கரெக்டாக இருக்கும்ன்ற நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் கேஷ் கொடுத்தாலும் சரி, அதே மாதிரி கிளாத்து வாங்கி கொடுத்தாலும் சரி, அதுக்கு ஈடாகாது. ஸோ அந்த மாதிரியான எக்ஸ்ட்ரீம்லாம் ஏன் போகணும்? நம்ம 1க்கு 2 டைம் வந்து செக் பண்ணிவிட்டு கட்டிங் பண்ணால் நம்மளுடைய மிஸ்டேக்கை அந்த இடத்துலையே நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆஸ் யூஷுவல் பேக் சைடு வந்து ஒரு ஃபோல்டு பண்ணி பேக் சைடு நான் கட் பண்ணிட்டேன். இதில் முக்கியமான விஷயம், இந்த ப்ளவுஸோட பிரெத்து பார்த்திங்கன்னா 80 பாயிண்ட்டு தான், 1 மீட்ரு கூட இல்லை. இதில் எந்த அளவுக்கு நான் பர்ஃபெக்டாக எந்த வித அட்டாச்மெண்ட்டும். இதில் முக்கியமான விஷயம் என்ன பார்த்திங்கன்னா, எந்த இடத்துலையுமே நான் வந்து கிளாத்தை வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி கட் பண்ணல. ஐ மீன் வந்து ஸ்லீவ்லேயும் சைடில் மெயின் கிளாத்தை அட்டாச் பண்ணுற மாதிரியோ, இல்லை பட்டியில் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரியோ, இல்லை பேக் சைடில் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரியோ எந்த ஒரு இடத்துலையுமே நான் கட் பண்ணலை. 80 பாயிண்டில் கூட நம்ம எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அட்டாச்மெண்ட் இல்லாமல் கட் பண்ணலாம் அப்படின்றத நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். பட்டி வந்து ஆஸ் யூஷுவல் நான் எப்போவுமே ஒரு இன்ச்சு சைடில் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட் பண்ணுவேன். ஸோ அதுக்கே போதுமான அளவு எந்த வித அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் நான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து பேக்கு, ஃப்ரண்ட்டு, பட்டி, ஸ்லீவு எல்லாமே விரிச்சிடுங்க. அதாவது மெயின் கிளாத்தில் எல்லாமே அதுக்கு மேலே போட்டு ஒரு முறை செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகாமல் நீங்கள் எந்த ஒரு விஷயமும் பட்டுன்னு பண்ண முடியாது. என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, உங்களுடைய நல்லதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறது ஒரு காஸ்ட்லி ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களை நம்பி கொடுத்த ஒருத்தவங்களுடைய ட்ரெஸ்ஸாக இருக்கலாம். அதை வந்து நம்ம ஸ்பாயில் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பேக்கு, அதாவது லைனிங் கிளாத்தை வந்து எல்லாம் என்ன ஷேப்போ என்ன கட்டிங்கோ அது எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மெயின் கிளாத்தை வந்து ஃபஸ்ட்டு விரிச்சிடுங்க. விரிச்சிட்டு அதுக்கு மேலே நம்ம கட்டிங் பண்ணதை ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணி போட்டு பாருங்கள். இங்கே ஓகே, இங்கே பேக் வரணும், இங்கே ஃப்ரண்ட்டு வரணும், இங்கே ஸ்லீவ் வரணும், இங்கே ஸ்லீவ் வந்தால் அட்டாச்மெண்ட் எதுவும் இல்லாமல் இருக்கும், இந்த பார்டர் இங்கே இருக்கணும், அந்த மாதிரி வந்து நீங்கள் உங்களுடைய ஓன் டிசிஷனில் கொஞ்சம் யோசித்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் கண்டிப்பாக முடியும். என்னால் முடியுது அப்படின்னும் போது உங்களாலேயும் கண்டிப்பாக முடியும். ஏன்னா நானும் ஒரு பிகினர்ஸில் இருந்து தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிட்டு வரேன். பட் நான் ஃபுல்லாகவே லேர்ன் பண்ணிட்டேன், நான் வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டுன்னெலாம் நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன். எல்லாருமே எந்த ஒரு விஷயமும் எக்ஸ்ட்ரீமாக நான் லேர்ன் பண்ணிட்டேன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா கற்றுக்கிறது தான் வந்து தொழிலே. கற்று முடிச்சிட்டேன் எல்லாமே எனக்கு தெரியுன்றது பேர் தொழில் கிடையாது. எந்த ஒரு தொழிலும் செய்ய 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 ஒவ்வொரு நாளும் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்ப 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 thanks. தென் உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்டு தான் என்னை தொடர்ந்து வீடியோஸ் போட வைக்குது. நெக்ஸ்ட்டு வீடியோ என்ன வேணும் அப்படின்றதையும் உங்களுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.